வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது கற்கடக சிங்கி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது பேர் தான் வந்து கற்கடக சிங்கி. இதுக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கடுக்காய் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. கடுக்காய் உங்களுக்கு தெரியும் பொதுவாக. கற்கடக சிங்கினா வைத்தியர்களுக்கு தான் தெரியும், பொதுமக்களுக்கு கற்கடக சிங்கினா என்னன்னு தெரியாது. பொதுவான பேர் வந்து இது கடுக்காய் பூ. இந்த கடுக்காய் மரத்தில் வரக்கூடிய பூ தான் இது.
இந்த கற்கடக சிங்கி எங்கே கிடைக்குன்னா நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். இதை வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு நெய்யில் பொன் உரலாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு நல்லா இடித்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இதோட பலன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடுக்காயில் என்ன பலன்கள் இருக்கோ அது எல்லாமே இதுக்கு இருக்குது. அது இல்லாமல் இன்னும் பிரத்யேகமான பலன்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணும் சேர்த்து திருப்பலாவோடு சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிடும்போது இரத்த பேதி, இந்த சீத பேதியெல்லாம் போகுது பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பலனாக இருக்கும். இன்னும் சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற அந்த திருக்கடுகோடு சேர்த்து இதை சாப்பிடும்போது இருமல், அந்த ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது துணை மருந்தாக இதையும் எடுத்துக்கலாம். இன்னும் வந்து அதிகப்படியாக சொல்லணும்னா சின்ன குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த சீதபேதிக்கு நம்ம உரசு மருந்து உரசும்போது இதையும் சேர்த்து தாய்ப்பாலோடு சேர்த்து உரசி கொடுக்கும்போது அந்த சீதபேதி கட்டுப்படுத்தும். இது நல்ல ஒரு சிறந்த ஒரு மருந்து. இதை வாங்கி உபயோகப்படுத்திக்கோங்க. இது மாதிரியான சித்த மருத்துவ குறிப்புகள் ஏராளமாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நம்ம வீடியோவை லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் போடுறோம். நன்றி.